நெல்லை ஒரு முக்கிய செய்தி கிடைத்திருக்கிறது. ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் மீண்டும் உச்சத்தை எட்டியிருக்கிறது. ரஷ்யாவின் தொடர் தாக்குதலில் உக்ரைன் உருக்குலைந்திருக்கிறதாம். உக்ரைனுக்கு பதிலடி கொடுத்து வருகிறது. இன்றைய நிலவரம் குறித்து உண்மை தகவலுடன் நேரலையில் இணைகிறார் எமது செய்தி தலைமை சண்முக சுந்தரம். வணக்கம் சண்முக சுந்தரம், தற்போது இருக்கக்கூடிய நிலவரம் என்ன, விவரங்கள்?
அப்ரஹாம், ரஷ்யா யுக்ரைன் இடையேயான போர் இன்று 1425 நாளாவதாக தொடர்கிறது. அதாவது 1425 நாளாக தொடர்கிறது. தற்போது நாம் பார்க்கலாம், இருண்டு போயிருக்கின்ற யுக்ரைன். இது முழுவதுமே யுக்ரைன் நாட்டிலே தற்போது முழுவதுமாக பவர் கட், மின்சாரம் இல்லை, கரண்ட் கட் என்று பேச்சு வழக்கில் சொல்கிறோமே, அப்படி ஒரு சூழ்நிலைதான் தற்போது ஒட்டுமொத்த யுக்ரைன் பகுதியும், உக்ரைனில் உள்ள 70% பகுதிகளிலே இருண்டு போய்விட்டது. இரவு நேரங்களிலே முழுவதுமாக மின்சாரமே இல்லை. 30% பகுதிகளில் ஓரளவு மின்சாரம், அணு உலை மின்சாரங்களை வைத்து அந்த இடங்களில் மட்டும் 30% இடங்களுக்கு மட்டும் அணு உலையின் மூலமாக மின்சாரம் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். மற்ற இடங்கள் எல்லாம் மின்சாரம் இல்லாத சூழல் தான். இது யுக்ரைனிலிருந்து நமக்கு கிடைத்த நேரடி காட்சிகள். யுக்ரைன் தற்போது முழுவதுமாக இருண்டு போயிருக்கிறது. ஆனால் இந்த இருண்டு போனதற்கு காரணம் ரஷ்யாவுடைய அதிரடி தாக்குதல். ரஷ்யா திட்டமிட்டு வியூகம் அமைத்து யுக்ரைனுடைய மின்சாரத்திற்கு தேவையான அணு உலைகள், அதே போன்று மற்ற உலைகள் எங்கிருக்கிறோம், மின்சார உற்பத்தி இடங்கள் எங்கெங்கு பார்த்து அவற்றை தாக்கி அழித்திருக்கின்றன. இதனால் தற்போது யுக்ரைன் மிகவும் கடுமையான ஒரு சூழலிலே இருக்கிறது என்றுதான் கூற வேண்டும். உடனடியாக அருகில் உள்ள ஐரோப்பிய நாடுகள் தங்களுக்கு மின்சாரத்தை கொடுத்து உதவ வேண்டும் என்ற வகையிலே, அதாவது 18 ஜிகாவாட் மின்சாரம் தேவை. ஆனால் தற்போது அங்கு இருப்பது 4 ஜிகாவாட் மின்சாரம் தான் இருக்கிறது. எனவே உடனடியாக எங்களுக்கு மின்சாரம் தேவை என கெஞ்சி கொண்டிருக்கிறது யுக்ரைன் என்றதுதான் யதார்த்த கள நிலவரமாக இருக்கிறது. தற்போது நீங்கள் பார்க்கலாம், ஜெனரேட்டர்களை கொண்டு வந்து டீசல் பெட்ரோல் மூலமாக அந்த ஜெனரேட்டர்களை இயக்கி அவசர மின் உற்பத்தி மின்சாரத்தை தேவைக்காக அந்த ஜெனரேட்டர்களை கொண்டு வருகின்ற காட்சிகளை நாம் பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, தற்போது யுக்ரைனில் மிக கடுமையான குளிர்காலம், -20 டிகிரி என்பார்களே, உறைபனி என்பது நாம் 0 டிகிரியை உறைபனி என்கிறோம். ஆனால் -20 டிகிரி சென்டிகிரேட் வெப்பநிலை தான் தற்போது, செல்சியஸ் வெப்பநிலை தான் அங்கு காணப்படுகிறது. அந்த அளவுக்கு கடுமையான பனிப்பொழிவு தற்போது இருக்கிறது. அந்த கடுமையான குளிரில் தான் தற்போது அங்குள்ள மக்கள் கடினப்பட்டு ஒரு வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார் என்று கூற வேண்டும். யுக்ரைன் முழுவதும் ஸ்தம்பித்து போயிருக்கு என்றுதான் கூற வேண்டும். அங்கு நடமாட முடியாத அளவுக்கு குளிர் இருக்கிறது. இந்த குளிரிலே இராணுவத்தினரும் பொதுமக்களும் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த நேரத்திலே மின்சாரம் இல்லாததால் இந்த ஹீட்டர் சுடுவிப்பான்களை போட முடியாமல் மிகவும் கடுமையான ஒரு சூழலை உக்ரைன் மக்கள் தற்போது சந்தித்து வருகிறார் என்பதுதான் யதார்த்தமாக இருக்கிறது. கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் ரஷ்யாவின் தாக்குதலில், ஏவுகணை தாக்குதல் மற்றும் ட்ரோன் தாக்குதலில் 1305 யுக்ரைன் வீரர்கள் பலியாகி இருக்கிறார்கள் என்ற தகவல், அதிர்ச்சியூட்டக்கூடிய தகவல் வந்திருக்கிறது. எனவே யுக்ரைன் யுத்தம் வரும் பிப்ரவரி 22ஆம் தேதி வந்தால் 4 ஆண்டுகளை நிறைவு செய்கிறது. கடந்த 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி பிப்ரவரி மாதம் தான் இந்த தாக்குதல் தொடங்கியது. அந்த தாக்குதல் தற்பொழுது 4 ஆண்டுகளை நிறைவு செய்து 5ஆம் ஆண்டுக்குள் செல்ல இருக்கிறது. அதற்குள்ளாக எப்படியாவது அமைதி பேச்சு நடத்தி அந்த சமரச உடன்படிக்கையை கொண்டு வர வேண்டும், போர் நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும் என தற்போது யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தலைமையிலே ஒரு முக்கிய குழு ஒன்று சுவிட்சர்லாந்தின் தாவோஸ் நகருக்கு சென்றிருக்கிறது. அங்கு வேர்ல்ட் எக்கனாமிக் ஃபாரம் உலக பொருளாதார அமைப்பினுடைய மாநாடு நடைபெற இருக்கிறது. அங்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உள்ளிட்ட பல்வேறு நாட்டின் முக்கிய அதிபர்கள் வர இருக்கிறார்கள். எனவே அவர்கள் அந்த டொனால்ட் ட்ரம்ப் மூலமாக பேச்சுவார்த்தை நடத்தி எப்படியாவது போர் நிறுத்த ஒப்பந்தத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் புட்டினை பொறுத்தமட்டிலே மிக தெளிவாக இருக்கிறார். அதாவது யுக்ரைன் நாங்கள் சொல்கின்ற அமைதி பேச்சுக்கு உடன்பாட்டிற்கு வந்தால் மட்டும்தான் போர் நிறுத்தம், இல்லை என்றால் தாக்குதல் மட்டுமே ஒரே பதில் என்றாக இருக்கும் என்ற வகையிலே அவர் கூறியிருக்கிறார். டொனால்ட் ட்ரம்பும் ஜெலன்ஸ்கி தான் இந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வர முடியாமல் தொடர்ந்து முட்டுக்கட்டையாக இருக்கிறார் என்ற வகையிலே அவரும் ஒரு கருத்தினை தெரிவித்திருக்கிறார். எனவே எப்படியாவது அந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்ற நிலையில் தான் இருக்கிறார்கள். ஆனால் யுக்ரைனும் பதிலடி கொடுத்து வருகிறது என்பதை நாம் மறுத்துவிட முடியாது. யுக்ரைன் ராணுவத்தின் சார்பிலே பொதுவெளியிலே ஒரு அதிரடியான ஒரு அறிக்கை வெளியாகி இருக்கிறது. அந்த அறிக்கை உண்மையிலேயே அதிர்ச்சியாக, ரஷ்யாவிற்கா இப்படி, ரஷ்யாவிலா இப்படி ஒரு நிலைமை, ரஷ்யா போன்ற ஒரு வல்லரசு நாட்டிற்கா இவ்வளவு பெரிய மோசமான இடர் என்ற வகையிலே ஒரு கேள்வியை கேட்க வைத்திருக்கிறார். அது என்னவென்றால், கடந்த 4 ஆண்டுகளில் மட்டும் இராணுவத்தினர் உட்பட 12,25,590 பேர் ரஷ்யாவிலே உயிரிழந்திருக்கிறார்கள் என்ற தகவல் தான். 12 லட்சம் பேர் பலியாகி இருக்கிறார் ரஷ்யாவிலே கடந்த 4 ஆண்டுகளில் யுக்ரைனுடன் நடந்த யுத்தத்தில் என்பது உண்மையிலேயே அதிர்ச்சி தகவலாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, யுக்ரைன் ராணுவத்தினர் ரஷ்யாவின் 11,569 டேங்குகளை வீழ்த்திருக்கிறோம், 434 விமானங்களை வீழ்த்திருக்கிறோம், 347 ஹெலிகாப்டர்களை வீழ்த்திருக்கிறோம், 28 கடற்படை கப்பல்களை வீழ்த்திருக்கிறோம், 1,08,605 துரோன்களை துவம்சம் செய்திருக்கிறோம் என்ற வகையிலே ஒரு பெரிய பட்டியலை வெளியிட்டு ரஷ்யா மிகப்பெரிய இழப்பை சந்தித்திருக்கிறது என்ற ஒரு அதிர்ச்சி தகவலையும் வெளியிட்டிருக்கிறார்கள். எனவே யுக்ரைனும் சம பலத்திலே அதிரடியாக பதிலடி கொடுத்திருக்கிறது என்பதையும் நாம் மறுப்பதற்கில்லை. எது எப்படி இருப்பினும் இந்த இரண்டு நாடுகளின் போரினால் மிகப்பெரிய அளவுக்கு உலக அளவிலே பாதிப்பு ஏற்பட்டிருக்கு என்பதுதான் உண்மை. தற்போது யுக்ரைனை பொறுத்தமட்டிலே தலைநகர் கீவ் ஆகட்டும், அதற்கடுத்த மிகப்பெரிய இரண்டாவது நகரமான கார்கிவ் ஆகட்டும், ஒடிசா என்ற துறைமுக நகரமாகட்டும், இவை மூன்றுமே தற்போது குளிர்காலத்தில் மிக கடுமையான அந்த குளிர் சீதோஷ நிலையால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் தற்போது மின்சாரம் இல்லாததால் கடுமையான பாதிப்பு ஏற்பட்டிருந்தான் கூற வேண்டும். நேற்று மட்டும் 167 இடங்களிலே தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. தற்போது யுக்ரைனை பொறுத்தமட்டிலே ரஷ்யா கிட்டத்தட்ட 150 கிலோமீட்டர் தொலைவிற்கு உள்ளே புகுந்து பல இடங்களை பிடித்திருக்கிறது என்று கூறுகிறார்கள். ஏற்கனவே ரஷ்யாவின் தரப்பிலே கிரிமியா பகுதி, கிரிமியா தீபகற்பம் இருக்கிறது, டொனாட்ஸ் பகுதி இருக்கிறது, லுகான்ஸ் பகுதி இருக்கிறது, கெர்சன், சபோரேஷியா போன்ற பகுதிகளும் ஏற்கனவே ரஷ்யா பிடித்துள்ள பகுதிகளாகும். தற்போது மேலும் 150 கிலோமீட்டர் அளவுக்கு உள்ளே சென்றிருப்பதால் யுக்ரைன் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் அங்கிருந்து வரும் தகவல் உறுதி செய்கின்றன. இதை ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம், சர்வதேச செய்தி நிறுவனமான ராய்டர்ஸும் இதை உறுதி செய்திருக்கிறது. இந்த நிலையில்தான் தற்போது ரஷ்யாவுக்கும் பதிலடி கொடுக்கும் வகையில் யுக்ரைனும் மிகப்பெரிய சேதத்தை, இழப்பை ரஷ்யாவுக்கு ஏற்படுத்தியிருக்கிறது என்ற தகவலும் வந்திருக்கிறது. எது எப்படி இருப்பினும் யுக்ரைனில் போர் நிறுத்தம் ஏற்பட்டால் மிக சிறப்பாக இருக்கும் என்பதுதான் பலரும் கருதுகிறார்கள், வரவேற்கிறார்கள். ஏனெனில் இந்த பாதிப்பு உலக அளவிலே ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே உலக நாட்டாமையாக கூறிக்கொள்ளும் டொனால்ட் ட்ரம்ப் அதிபர், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த பிரச்சனைக்கு முடிவு காண்பாரா? புட்டினுடன் பேசி சமரசத்திற்கு உடன்பட்டு இந்த போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவாரா? ஜெலன்ஸ்கி என்ன செய்ய போகிறார் என பல கேள்விகள் எழுகின்றன. அடுத்த 2-3 நாட்களில் இந்த ரஷ்யா யுக்ரைன் போரிலே மிகப்பெரிய திருப்பம் ஒன்று ஏற்படும் என்பதுதான் தற்போது அனைவரின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஆப்ரஹாம்.
தகவலுக்கு நன்றி சண்முக சுந்தரம்.